ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இன்றைய ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு மங்களகரமான குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் எட்டாம் நாள், ஆங்கில தேதி இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்க செவ்வாய்க்கிழமை. அதாவது இன்றைக்கி மிருகசீரிஷ நட்சத்திரம் இரவு நாலு பத்து வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைய திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்தமி திதி மாலை ஆறு நாற்பத்தாறு வரைக்கும் சப்தமி திதி. இன்றைய ராகு கால நேரம் காலை அதாவது மாலை மூணு மணி நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி பத்து முப்பது மணி வரை. இன்று சித்த யோகம் அறுபது நாழிகையும் இருக்கிறது. மிதுன ராசிக்கு சந்திரன் மாலை நாலு இருபத்தி நாலு அளவில் பிர சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாள் மங்கள வாரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஆதலால் அம்மனை வழிபாடு செய்வது மிக உசிதம். முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். இன்று பிறந்த நாள் காணும் அன்பர்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது இனிய நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமக்கலமான ஒரு நாளுங்க. ராசியை குரு பார்க்குறார், ஏழில் குருவே இருக்கிறார். சூப்பர். இப்போ நினைத்த காரியம் கைகூடும், நண்பர்களால் ஆதாயம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாள். பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது எண்ணிய செயல் ஈடேறும், தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். வாக்கு சாதுரியமுடையவர்கள் இன்னைக்கு ஜெயிக்கக்கூடிய ஒரு நாள். மற்றபடி உங்களுக்கு பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள் அனைத்து பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்லது நடக்கும். இன்னைக்கு பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் அது மாலையில் சரியாகிவிடும். மற்றபடி வெளிநாடு தொடர்புடைய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். நீங்கள் சொந்த தொழில் செஞ்சாலும் சரி, இல்லை உத்தியோகத்துக்கே போனாலும் சரி, எந்த எதை செய்தாலும் இன்றைக்கி அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. அப்போ இன்புட்டு அதிகமாக இருக்குன்னா அவுட்புட்டு கண்டிப்பாக வருமானம் நிச்சயமாக சந்தோஷகரமான ஒரு வருமானமாக இருக்கும். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் பெருத்த ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு மன நிறைவை தரக்கூடிய அற்புதமான நாள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.